எந்த துறையிலுமே வறுமை இல்லைங்கய்யா. அந்த துறையின் தலைவர்கள், முடிவெடுப்பவர்கள் மக்களை வறுமையில் வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக செய்கின்ற செய்த பெரும் சூழ்ச்சியே மனித இனம் படும் எல்லா துக்கங்களுக்கும் காரணம். வேதங்களும் ஆகமங்களும் மிக உயர்ந்த அறிவியல் சத்தியங்களை உலகத்திற்கு தந்தன. காரணம் என்னன்னா, அந்த காலத்தில் அறிவு அரசியல் மூலமாக மக்களை தன் அடிமையாக வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்த நபர்களிடமோ, பணத்தின் மூலமாக மக்களை தன் அடிமையாக வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்த நபர்களிடமோ செல்லாமல், அவர்கள் கையில் சிக்காமல், மண்டியிடாமல் சுதந்திரமாக இருந்தது. ஆதி சைவர்கள் கட்டுப்பாட்டில் அறிவியல், ஞான அறிவியல் சுதந்திரமாக இருந்தது.